வையகம் வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வீட்லேயே எப்படி மூலிகை எளிய முறையில் மூலிகைகள்லாம் வளர்த்துறது, அதை எப்படி எளிய முறையில் உணவில் சேர்த்துறதுங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 22 மூலிகைகளை பயன்படுத்தி ரசம் வச்சுருக்கோம். இப்போது 23வது மூலிகையாக முருங்கைக்கீரையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையோட பயன்கள் பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம். அப்புறம் முருங்கைக்கீரை ரசம் 23வது ரசமாக முருங்கைக்கீரை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது முருங்கைக்கீரையோட பயன்கள் நம்ம பார்த்தா நிறைய இருக்குதுங்க. இந்த உலகத்திலேயே அதிசயமான ஊட்டச்சத்து நிறைந்த மரம் எதுன்னு பார்த்தா இந்த முருங்கை மரம் தாங்க. இதுலேயே வேர்லேருந்து கீரை, காய், பூ அனைத்துலேயும் மூலிகை பயன் அதிகமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை நம்ம அடிக்கடி பயன்படுத்தினா 300 விதமான நோய்கள்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம்னு நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவமான தமிழ் மருத்துவம் சொல்லுதுங்க. அதை இந்த காலத்தில் இருக்கிற மருத்துவர்களும் ஏற்றுக்கிறாங்க. இதில் என்னென்ன சத்து, இதில் சத்து நிறைய இருக்குங்க. என்னென்ன சத்து இருக்குன்னு குறிப்பாக பார்த்தா புரதம், கொழுப்பு, தாது உப்புக்கள், கார்போஹைட்ரேட், நார் சத்து, அப்புறமா கால்சியம் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், தாமிரம், பொட்டாசியம், அப்புறம் வைட்டமின் ஏ, வைட்டமின் பி, அப்புறம் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற அனைத்து விதமான சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரையில் நிறைஞ்சு காணப்படுதுங்க. இப்போது இந்த சத்துக்கள்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், ஆரஞ்சில் வைட்டமின் சி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறத விட 7 மடங்கு வைட்டமின் சி அதிகமாக இருக்குதுங்க. பாலில் கால்சியம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த கால்சியம் வந்து முருங்கைக்கீரையில் 4 மடங்கு பாலை விட 4 மடங்கு கால்சியம் அதிகமாக இருக்குதுங்க. கேரட்டில் வந்து வைட்டமின் ஏ இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கேரட்டில் உள்ள வைட்டமின் ஏ விட இதில் 4 மடங்கு, இந்த முருங்கைக்கீரையில் 4 மடங்கு கால்சியம் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குதுங்க. பாலில் வந்து புரதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பாலில் இருக்கிற புரதத்தை விட முருங்கைக்கீரையில் 2 மடங்கு புரதம் அதிகமாக இருக்குதுங்க. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கைக்கீரையில் வாழைப்பழத்தை விட 3 மடங்கு பொட்டாசியம் அதிகமாக காணப்படுதுங்க. அடிக்கடி இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல மூளை வளர்ச்சியும் நல்ல ஞாபக சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கும். வளர்கிற பெண்களும் இதை சாப்பிட்டா ஹீமோகுளோபின் சத்து அதிகமாக இருக்கும், இரும்பு சத்து அதிகமாக அவங்களுக்கு கிடைச்சி நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள் வாரம் 2 முறை இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டா அவங்களுக்கு இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் தானாகவே கிடைக்கும். நம்ம அதை வந்து தனியாக டேப்லெட்டு டானிக்கு அப்படின்னு சாப்பிட தேவையில்லை. அப்புறம் குழந்தை பிறந்த தாய்மார்கள் பார்த்தா குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தாவே குழந்தைக்கு தேவையான அளவை விட அதிகமாகவே தாய்ப்பால் தானாகவே சுரந்துரும். குழந்தை தாய்ப்பால் குடித்தா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வெளிப்பால் எதுவும் கொடுக்க தேவையில்லை. அப்புறமா வயதானவர்கள்னு பார்த்தா அவங்களுக்கு அடிக்கடி முழங்கால் வலி வரும். இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டா கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கிறதுனால அந்த முழங்கால் வலியிலேருந்து விடுதலை பெறலாம். அப்புறம் நிறைய பேர் சுகர், ப்ரெஷர், தைராய்டு போன்றவற்றால் கஷ்டப்படுவாங்க. அவங்களும் இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை ஆகி வெளியே வந்துடலாம். அப்புறம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை நம்ம அடிக்கடி நம்ம வாரம் இருமுறை உணவில் சேர்த்து வந்தால் உடம்பு தானாகவே கரைய ஆரம்பிச்சிருங்க. முருங்கைக்காய் பார்த்தா எப்படி ஸ்லிம்மாக ஒல்லியாக அழகாக இருக்கும், அது மாதிரி நம்மளும் இதை அடிக்கடி சாப்பிட்றவங்களும் ஒல்லியாக ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவாங்க. அதிக ஊட்டச்சத்து நிறைந்த முருங்கைக்கீரையை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களோட குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த குழந்தைங்களாம் வச்சு நான் ஏன் வீடியோ எடுக்கிறேன்னா அவங்களுக்கும் இதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். எதிர்காலத்தில் அவங்க இதை மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னு நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை ஒடிச்சிட்டு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க முருங்கைக்கீரை ரசம் வைக்க போகலாம். வாங்க முருங்கைக்கீரை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து இது இந்த தேங்காய், தக்காளி, வெங்காயம்லாம் தேவையான அளவு எடுத்து அரைக்கணும். பச்சையாக அரைச்சிக்கிறோம். நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஒரு கைப்பிடி அளவு இப்படி உரிச்சிட்டு இப்படி கொட்டி பார்த்தா ஒரு கைப்பிடி அளவு இருக்கிற மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோன்னா ஒரு 4 பேர் 5 பேர் இந்த ரசம் சாப்பிட்லாம். இது கோழி ரசம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துடலாம். 2 தக்காளி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ரெண்டு மிளகா, இல்லை சின்னதாக இருந்தால் 3 மிளகா எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு பூண்டு எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் அளவு. நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு எப்போ 1/4 ஸ்பூன் அளவு போடுவோம். இப்போ இதை வந்து நம்ம மொத்தமாக எல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம் விழுதா. அதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். எப்போதும் போல் நம்ம ஜீரகம், மிளகு, மிளகாலாம் வச்சு நுணுக்குவோம்ல ரசத்துக்கு, அது மாதிரி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு மிளகு, இதெல்லாம் சேர்த்து அரைக்கலாம். இது கூட நம்ம வந்து ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்குறோம், இதையும் எடுத்துக்கலாம்.
அப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு நம்ம அரைச்சதுக்கப்புறம் கரைப்போம்ல, அப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுதாங்க தேவையான பொருள். வெங்காயம், தக்காளி, மிளகா, பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேங்காய் ஒரு மூடி. இப்போ இதெல்லாம் நம்ம உரலில் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொருட்கள்லாம் உரலில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மண்பானையிலையும் உரலில் ஆட்டியும் நம்ம ரசம் வைக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த ஆட்டுற வசதியெலாம் இல்லாதவங்க நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாமே வணக்காமல் பச்சையாக அரைக்க போகிறோம். இது பாருங்கள், நல்லா ஆட்டியாச்சு, மசிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம தோண்டி எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளிலாம் வணக்காமல் பச்சையாகவே அரைக்கணுங்க. அதோட ஜீரகம், மிளகு, சோம்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்திக்கிறோம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தோம். இந்த குண்டா நிறைய நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்த அளவுக்கு இந்த அளவு தண்ணி ஊற்றினா நல்லா தண்ணி மாதிரி இருக்கும் ரசம். நல்லா கோழி ரசம் மாதிரி மிக அருமையான சுவையில் இருக்கும். இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க ரசத்துக்கு அரைச்சி தயார் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி கொதிக்க விட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இதில் கடலெண்ணெய் ஊற்றுறோம். நம்ம தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், இது நாலில் எதை வேணாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்க இந்த கலவையை இதில் சேர்த்திடலாம். பாருங்கள், இது நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கைப்பிடி முருங்கைத்தழை போடணும். இது கொதிக்கங்காட்டி நம்ம முருங்கைக்கீரையை பறிச்சிட்டு வந்துடலாம். வாங்க, நல்லா பறிச்சு போடுங்க. பாருங்க, நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த கொதி வந்த நேரத்தில் உங்கள் கையில் ஒரு பிடி அளவு முருங்கைக்கீரை போட்டால் போதும். இந்த அளவு தான் நாங்கள் உருவிருக்கோம். இந்த ரசத்துக்கு இந்த அளவு முருங்கைக்கீரை போட்டால் போதும். இந்த முருங்கைக்கீரை போட்டு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுன்னா போதும். அப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த கொதிக்கிறதுல முருங்கைக்கீரை போடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும் முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வச்சுருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டு உடனே இறக்கிடணும். முருங்கைக்கீரையோட பச்சை மாறின உடனே இறக்கிடணும். அப்போ முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆயிரும். பாருங்க, நல்லா 2 நிமிஷம் கொதிச்சு வெந்துருச்சு கீரை. இப்போ இதை இறக்கி நம்ம சாப்பிட ரெடி ஆயிடலாம்.
நின்று அந்த நேரம்.
வாங்க, முருங்கைக்கீரை ரசம் வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ எல்லா குழந்தைங்களும் எப்படி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. இது நல்லா சோறு நல்லா நொறுங்க பிணைஞ்சிட்டு இந்த ரசத்தை நிறையா தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்டா சளி உடனே நின்றுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ரசம் இது. சளி பிடிச்சிருக்கிறவங்க 2 நாளுக்கு இந்த முருங்கைக்கீரை ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ குணமாயிரும். ரசம் எப்படி இருக்கு நந்தனா? சூப்பரா இருக்கா? சபரி, ரசம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு பெரியம்மா. ரசம் ரொம்ப அருமையா இருக்கு.
முருங்கைக்கீரை ரசம் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நேகா,
எனக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நான் வந்து இந்த வீடியோ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து இந்த தகவலை கொடுக்க போகிறேன். அதுவும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு பயனுள்ள தகவல் கொடுக்குறோமே, அதனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ நான் கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி நான் வந்து பயனுள்ள தகவல் அவங்களுக்கும் கொடுப்பேன். நீங்களும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த முருங்கைக்கீரை ரசத்தை எப்படி வைக்கிறதுன்னு ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.